எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
ஒரு ஜிமிக்க, அந்த அம்மா ஜிமிக்கி ரெண்டு ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் நான் பிஷப் தான் போய் தோஸ்தரம் ரொம்ப தேவைதான், போய் உட்காருங்கன்றாரு. கோவம் வருமா வராது? அதனால தான் நம்ம எதையோ தேடி போயிட்டே இருக்கிறோம். கடவுளுக்கு நல்லா தெரியும், எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, இது மாதிரி மனிதன் ஆசைப்படுறான். அந்த ஆசைகள் நிறைவேறினால்தான் அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். என்ன வாழ போகிறது அஞ்சு வருஷம்தான். அஞ்சு வருஷமா? ஆமாம். ஒரு
தூது தூது வாரானே. பெத்தலையில் பிறந்தவர், என் பெத்தலையில் பிறந்தவர்.
நன்றிகள். அந்த விருந்தாளி சொல்றார். அவர் சாப்பிட்டு பார்த்து சொன்னார், ஆறு மாசத்துக்கு முன்னாடி இதே வீட்டுக்கு நான் வந்தேன்.
கிறிஸ்து பிறப்பு விழா கும்பகோணம் பேராலயத்தில் நடைபெற்றது. கும்பகோணத்தில் உள்ள அலங்கார அன்னை பேராலயத்தில் இன்று கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாடப்பட்டது. இதில் குடந்தை மறை மாவட்ட ஆயர் மற்றும் கும்பகோணம் தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன், முன்னாள் எம்எல்ஏ ராமநாதன், மாநகராட்சி துணை மேயர் சூப்ப தமிழழகன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் பிறப்பை ஒட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது.
ஒரு மாணவன் எழுந்து அழகான பதிலை சொன்னான். சார், நீங்களும் நானும் குழந்தைகளாக இருந்த பொழுது எல்லாவற்றையும் பார்த்து ஆச்சரியப்பட்டோம், அதிசயம் நிகழ்ந்தது. அந்த ஆச்சரியத்திலிருந்து பிறந்தது தான் நம் சிரிப்பு. யானையை பார்த்தா ஆச்சரியப்பட்டோம், பூனையை பார்த்தா ஆச்சரியப்பட்டோம், மதியை பார்த்தா ஆச்சரியப்பட்டோம், நதியை பார்த்தா ஆச்சரியப்பட்டோம். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, இந்த ஆச்சரியங்கள் எல்லாம் ஆசைகளாக மாறிவிட்டன. ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க சிரிப்பு குறைந்து கொண்டே வரும். ஒரு மனிதன் சாதாரணமாக ஒரு ஒரு நாளில் இருபது பொருள்கள் மீது ஆசைப்படுவதாக சொல்கிறார்கள். அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, உணர்ந்தோ உணராமலோ. அந்த இருபது என்னன்னா, பணம், பதவி, பட்டம், பரிசு, அழகு, அந்தஸ்து, அருமை, பெருமை, மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், படுக்க பாய். இவ்வளவையும் தேடுறோம். இந்த தேடுறவங்க முகத்தில் அவ்வளவா சிரிப்பு இருக்காது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.